மும்பை மற்றும் RCB அணிகள் மோதிய இன்றைய போட்டி மீது அதிக எதிர்பார்ப்புகள் இருந்தது. வழக்கமாக RCB மற்றும் மும்பை அணிகள் மோதினாலே அதற்கென்று இருக்கும் எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருக்கும். ஆனால் இந்த போட்டியில் இன்னொரு விஷயமும் கூடுதலாக இருந்தது. ஆமாங்க, இந்த போட்டியின் வெற்றி தோல்விகளை வைத்துதான் CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு நீடிக்குமா நீடிக்காதா என்ற சூழ்நிலையிலும் இருந்தது. ஆகவே இன்று நடந்த இந்த போட்டியின் ரிசல்ட் என்பது மூன்று அணிகளின் பிளே ஆஃப் வாய்ப்பை ஏறக்குறைய முடிவு செய்துவிடும். அப்படிப்பட்ட உச்சக்கட்ட எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த RCB அணி அதிரடியில் மிரட்டியிருந்தனர். விராட் கோலி, ரஜத் பட்டிதார், ஜித்தேஷ் சர்மா, தேவ்தத் படிக்கல் என்று அனைவரும் உச்சக்கட்ட அதிரடியில் மிரட்ட, அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி இருபத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது RCB அணி. பின்னர் இந்த கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கிய மும்பை அணியோ இந்த முறையும் வழக்கம் போல பேட்டிங்கில் சொதப்பலாக தொடங்கியது. அவங்க ரோஹித் சர்மாவில் தொடங்கி முதல் நான்கு விக்கெட்டுகள் அடுத்தடுத்து பறிபோக, அதற்கு பிறகு ஜோடி சேர்ந்த ஹார்திக் பாண்டியாவும் திலக் வர்மாவும் செம்மையான பார்ட்னர்ஷிப் ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தனர். அதுவும் குறிப்பாக நம்ம ஹார்திக் பாண்டியா களமிறங்கி உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது இவர் களமிறங்கி இவர் எதிர்கொண்ட முதல் ஏழு பந்துகளையும் சிக்ஸர் மற்றும் பவுண்டரிகளாக மட்டுமே பறக்கவிட்டிருந்தார். அந்த அளவுக்கு இந்த மனுஷன் கொலவெறித்தனமாக பேட்டிங் செஞ்சிருந்தாப்ல. அந்த பக்கம் என்னன்னா திலக் வர்மாவும் பாண்டியாவுக்கு இணையாக அதிரடியை வெளிப்படுத்த, இதனால் வெற்றி பெறவே முடியாது என்ற சூழலில் இருந்த மும்பை அணி திடீரென வெற்றியை நோக்கி திரும்பியது. பின்னர் அதே அதிரடியை இறுதி வரை வெளிப்படுத்தி வெற்றி பெறவே முடியாத இந்த போட்டியில் மும்பை அணி த்ரில்லாக வெற்றி பெற்றது. அதிலும் இந்த வருட ஐபிஎல் சீசனில் இதுவரை நடந்த ஐபிஎல் போட்டிகளில் இந்த போட்டிதான் உச்சகட்ட த்ரில்லாக நடைபெற்ற போட்டி என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த போட்டியில் மும்பை அணியின் வெற்றி என்பது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை வலுப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் CSK அணி உள்பட அனைத்து அணிகளும் மேலே வர வேண்டுமென்றால் அவர்கள் வெற்றி பெறுவதை தாண்டி புள்ளிப்பட்டியலில் மேலே இருக்கும் அணிகள் சில தோல்விகளை அடைந்து புள்ளிப்பட்டியலில் கீழே வந்தால்தான் புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் அணிகளுக்கு அது பாசிட்டிவாக அமையும். அப்படி பார்த்தால் இந்த போட்டியில் புள்ளிப்பட்டியலில் மேலே இருக்கும் RCB அணி தோற்று இருப்பது நேரடியாக CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை வலுப்படுத்தியுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, மும்பை வெர்சஸ் RCB அணிகள் மோதிய இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.